இந்த லோக்சபா எலெக்ஷனோட ரிசல்ட் அப்படிங்கிறது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக வந்திருந்தது. ஸோ யார் பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கிறது இன்னமும் வந்து ஒரு கன்ஃபியூஷனாகவே இருக்குது. ஒருவேளை சந்திரபாபு அவர்கள் வந்து என்டிஏலேருந்து விலகி இந்தியா அலையன்ஸுக்கு வந்து போயிட்டு ஒருவேளை இந்தியா அலையன்ஸில் ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர் ஆவாரா, இல்லை மல்லிகார்ஜுன கார்கே வந்து பிரைம் மினிஸ்டர் ஆவாரா, இப்படி வந்து நிறைய கேள்விகள் இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் நிறைய விஷயங்களை இந்த இடத்துல நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ எந்த ஒரு டவுட்டுமே இல்லை, அடுத்த 5 வருஷத்துக்கு modi 3.0 நரேந்திர modi அவர்கள் தான் திரும்ப வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக போகிறாரு அப்படிங்கிறது தான் வந்து ஒரு உண்மை. ஸோ அதுதான் வந்து நடக்கவும் போகுது. அண்டு இந்த டைமில் ஸோ இந்த லோக்சபா எலெக்ஷனோட ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஏன்னா லாஸ்ட்டு ஒரு 25 இயர்ஸில் நம்ம எடுத்து 24 இயர்ஸோட ரிசல்ட்டை வந்து நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கட்டத்தில் வந்து ஒரு ஒன் சைட் கேமாக தான் இருந்தது. ஒரு 2000க்கு அப்புறம் congress வந்து தொடர்ச்சியாக ஒரு 2 முறையும், bjp வந்து தொடர்ச்சியாக ஒரு 2 முறையும் வந்து வின் பண்ணாங்க. ஸோ இந்த வாட்டி ஏதாவது கொஞ்சம் மாறும், ஸோ 50-50 அப்படிங்கிற ஒரு இது இருந்தது. ஆனால் இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த கருத்து கணிப்புகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா bjp வந்து ஒரு ஒன் சைட் கேமாக தான் வந்து கொண்டு போவாங்க. bjp வந்து எப்படியா இருந்தாலும் ஒரு 350 சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக ஒரு 350 சீட்ஸ் வின் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய அலைன்ஸ்லாம் சேர்த்து ஒரு 370 வரும், இல்லை ஒரு 400 கிட்ட வரும். இது மாதிரியான ஒரு கருத்து கணிப்பு தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கும் வந்து ரொம்பவே ஒரு வருத்தமாகவே இருந்தது. ஏன்னா இந்த வருஷம் ஐபிஎல் மேட்சை வந்து நம்ம ஃபைனல்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஐபிஎல்லோட ஹிஸ்ட்ரியிலே இது மாதிரி ஒரு மோசமான ஒரு ஃபைனல்ஸ் வந்து நம்ம பார்த்தே இருக்க மாட்டோம். ஏன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கே இல்லை, ஈஸியாக வந்து கேகேஆர் வந்து வின் பண்ணிட்டாங்க. ஒரு ஒன் சைட் கேமாக இருந்தது. என்னடா இது இந்த வருஷம் ஐபிஎல் ஃபைனல்ஸ் இப்படி இருக்குது, சரி ரிசல்ட்டாவது வந்து ஒரு ஒன் சைட் கேமாக ஆகிடக்கூடாது அப்படின்னு நினச்சோம். ஆனால் கண்டிப்பாக வந்து இந்த பக்கம் இந்தியா அலையன்ஸும் சரி, இல்லை இந்த பக்கம் என்டிஏ bjp யுடைய அந்த கூட்டணியும் சரி, ஒரு டஃப் ஒரு நல்ல ஒரு ஷோ வந்து காமிச்சாங்க. எல்லா அந்த அரசியல் ஆர்வம் இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஒரு விருந்து தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா congress வந்து அவங்களுடைய அந்த இந்தியா அலையன்ஸ் வந்து வின் பண்ணுவாங்களா, ஒருவேளை வின் பண்ணிடுவாங்களோ, ஏன்னா இப்போ நார்த்தில் வந்து எல்லா இடத்துலையும் இந்தியாவில் பார்த்தோம்னா கேஸ் சிலிண்டர் விலையாக இருக்கட்டும், பெட்ரோல் விலையாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருந்தது. மக்களுக்கும் வந்து ஒரு 10 வருஷம் ஆண்டுட்டாங்க, சரி எப்படியோ வந்து அடுத்து கண்டிப்பாக ஒரு ஆட்சி மாற்றம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இருந்தாலும் வந்து பார்த்தோம்னா congress வின் பண்ணலனாலும் ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஷோ காமிச்சாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்தியா அலையன்ஸோட நான் எதிர்பார்த்தது என்னென்னா ஒரு 150+ அப்படி வரும், இல்லை ஒரு 200க்குள்ளே தான் வரும் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தேன் இந்தியா அலையன்ஸோட ரிசல்ட்டு. ஆனால் bjp அவங்களுடைய அந்த என்டிஏ கூட்டணிக்கு எந்த அளவுலையும் வந்து சளைச்சவங்க இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வந்து அந்த ரிசல்ட் அப்படிங்கிறது வந்தது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் சீட்ஸ் வின் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஆட்சியை வந்து அமைச்சிருக்கலாம். ஸோ ஆனால் இப்போ ஒரு கிளாரிட்டி, ஸோ நிறைய பேருக்கு வந்து ஒரு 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 டவுட் வந்து இருக்குது. ஸோ அதை வந்து கிளாரிட்டி பண்ணணும். ஸோ என்ன டவுட் அப்படின்னா, ஒருவேளை nitishkumar அவர்களும் சந்திரபாபு அவர்களும் வந்துருவாங்களோ, என்டிஏ கூட்டணியிலேருந்து காங்கிரஸ்க்கு வந்துட்டாங்க அப்படின்னா ஆட்சி வந்து மாறிடுமோ அப்படிங்கிற ஒரு டவுட்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக என்னென்னா இது வந்து நடக்கிறதுக்கு ஒரு சாத்தியமே இல்லை. ஏன்னா சந்திரபாபு அவர்கள் பார்த்தோம் அப்படின்னா எப்படியா இருந்தாலும் வந்து இந்த என்டிஏ கூட்டணியில் தான் நான் தொடருவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அவர் வந்து அவருக்கும் bjpக்கும் இருக்கிற அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் எப்படி அப்படின்னா, தமிழ்நாட்டில் எப்படி வந்து stalin அவர்களுக்கும் வந்து திருமாவளவன் அவர்களுக்கும் என்ன ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கோ அந்த மாதிரியான ஒரு பாண்டிங்கில் தான் இப்போ இருக்குது. ஸோ அவர் வந்து வெளியே வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ modi அவர்கள் தான். So again Modi 3.0 Modi Sarkar. So இதை நோக்கி தான் வந்து போக போகுது. ஸோ இதில் வந்து நிறைய விஷயங்கள் பேசணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்னென்னா, modi அவர்கள் ஏன் எப்படி வந்து திரும்ப வந்து வந்தார், இவ்வளோ வந்து எதிர்ப்புகள் வந்து இவருக்கு இருக்குது. ஸோ எப்படி வந்தார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவில் வந்து ஒரு 60% பேர் தான் வந்து modi அவர்கள் திரும்ப பிரதமர் ஆகணும் அப்படிங்கிறத விரும்புகிறாங்க அப்படிங்கிறத இந்த ரிசல்ட்லேயே வந்து நம்ம பார்த்துடலாம். ஆனால் இந்தியா தாண்டி உலக நாடுகள்லையும் பார்த்தோம்னா இந்தியாவில் modi திரும்ப PRIME MINISTER ஆகிறது அப்படிங்கிறது தான் வந்து விரும்புகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து டர்க்கி போனாலும் சரி, இல்லை துபாய் போனார்னா அவர் துபாயில் இந்து கோவில் கட்டுறதுக்கு இடமா இருக்கட்டும். ஸோ இஸ்லாமிய நாடுகளில் கூட modi அவர்களுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு ரிலேஷன்ஸ் வந்து இருக்குது, அவருக்கு ஒரு நல்ல மரியாதை இருக்குது. ஸோ இந்தியா அப்படிங்கிறதுன்னு தாண்டி உலக நாடுகள்லையும் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் ஒரு மெஜாரிட்டியாக modi அவர்கள் தான் திரும்ப PRIME MINISTER ஆகணும் அப்படிங்கிறத வந்து விரும்புகிறாங்க. அதுக்கு காரணம் அவர் மேற்கொண்ட அந்த சுற்றுப்பயணம் தான். அவர் வந்து பார்த்துருப்போம். ஸோ இந்த வயசுலேயே வந்து பல இடங்களுக்கு வந்து சுற்றுப்பயணம் வந்து போயிட்டுருக்கிறாரு. ஸோ அந்த போயிட்டே இருந்தார். ஸோ அதுவும் வந்து ஒரு பக்கம் வந்து ஒரு பெரிய சக்ஸஸ் அவருக்கு வந்து கொடுத்தது. ஸோ எப்படியாவது வந்து அவர் தோற்றுருவார், ஏன்னா தொடர்ந்து 2 வாட்டி வந்துட்டார், மூணாவது தடவை வரவா போகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருந்தது. ஸோ அதையெல்லாம் உடச்சி ஓரளவுக்கு வந்து ஒரு டஃப் ஃபைட் வந்து கொடுத்து திரும்ப வந்து வந்திருக்கிறாரு. ஸோ இதுக்கு காரணம் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, அவர் வந்து கடவுளோட அவதாரம், அவர் வந்து மெடிடேஷன் பண்ணுறாரு, அவருக்கு அவர் வந்து ஒரு ஒரு அவதாரமாக பார்க்கப்படுது அப்படிலாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து எனக்கு வந்து ஒரு உடன்பாடு இல்லை. ஆனால் இது வந்து அவருடைய டெடிகேஷன் தான். இந்த வயசுலேயும் வந்து அவருக்கு மேற்கொண்ட சுற்றுப்பயணமாக இருக்கட்டும், அவருடைய எஃபர்ட்ஸு எத்தனை ஸ்டேட்ஸில் வந்து அவர் வந்து கேம்பெயினிங் பிரச்சாரம் சுற்றிக்கிட்டே இருந்தார். இப்போ லாஸ்ட் டைமில் கூட எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்க்கு முன்னாடி கூட வந்து இங்கே கன்னியாகுமரி வந்தார். ஸோ அவருடைய எஃபர்ட்ஸ்க்கான ஒரு எப்படி சொல்கிறது, அவருடைய அந்த உழைப்புக்கான கிடைத்த ஒரு ஊதியமாக தான் வந்து இந்த ரிசல்ட்டை வந்து நம்ம பார்க்கணும். ஸோ மேபி நெக்ஸ்ட் டைம் வந்து வேணால் மாறுறதுக்கு, நெக்ஸ்ட் எலெக்ஷனில் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெண்டாவது விஷயம், இந்த எலெக்ஷன் ரிசல்ட்ஸில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, DMK 40 out of 40. இது வந்து எப்படின்னா 2026 நடக்க போகிற இந்த சட்டமன்ற தேர்தலில் திரும்பவும் வந்து திமுக ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒரு 70% வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் வந்து திமுகவுடைய ரிசல்ட் அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ ரொம்பவே நல்லா வந்து ஒரு க்ளீன் ஒரு வாஷ் அவுட் வந்து பண்ணிட்டாங்க. இந்த இங்கிலாண்டு இந்த ஆஸ்திரேலியா சீரீஸில் வந்து ஆஷஸ் இதெல்லாம் நடக்கும்போது டெஸ்ட் சீரீஸில் 5 out of 5 அந்த வாஷ் அவுட் வந்து பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி வந்து ஒரு வாஷ் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ இருந்தாலும் வந்து டிஎம்கே வரதுக்கு வாய்ப்பு வந்து கொஞ்சம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். 2026 அகெயின் stalin அவர்களோட கவர்மெண்ட் வந்து தொடர்றதுக்கு ஒரு பெரிய அளவில் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மற்ற கட்சிகள் விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், இல்லை சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சி, இந்த கட்சிக்கெலாம் வந்து ஒரு அங்கீகாரம் கிடைச்சது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இந்த ரிசல்ட்டில். ஸோ இதையும் தாண்டி ஒரு கிளவரான விஷயம் வந்து bjp பண்ணது தான் அவங்க இந்த இந்தியா அலைன்ஸை வந்து கொஞ்சம் டஃப் கொடுத்து கொஞ்சம் மேலே வந்து வின் பண்ணதுக்கு ஒரு பெரிய காரணம் சொல்லலாம். அது என்னென்னா, எப்படியோ ஒரு 10 வருஷம் ஆண்டாச்சு இந்தியா முழுக்க வந்து ஓரளவுக்கு ஒரு அந்த ஆன்டி இன்கம்பன்சி, அதாவது ஆட்சி வந்து வேற ஒரு ஆட்சி மாறணும், மக்களுக்கு வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிற ஒரு சேஞ்ச் வேணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டு தான் வந்து அரசியலோட அந்த நேச்சர். ஸோ அதை எப்படி மாற்றலாம் அப்படின்னா bjp வந்து ஒரு கிளவரான ஒரு விஷயம் பண்ணாங்க. என்னென்னா, நார்தன் ஸ்டேட்ஸை விட இப்போ நம்ம கவர் பண்ணாத ஏரியாவை இன்னும் கவர் பண்ணோம்னா நம்ம ஓரளவுக்கு வின் பண்ணலாம் அப்படின்னு மொத்த சவுத்தையும் வந்து ஒரு டார்கெட் பண்ணாங்க. ஸோ கர்நாடகாவில் வந்து bjpக்கு ஃபேவராக தான் ரிசல்ட் வந்திருக்கு. ஆந்திராலையும் பார்த்தோம்னா bjpக்கு ஃபேவராக, தெலுங்கானாவில் கொஞ்சம் bjpக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு சப்போர்ட் வந்து வந்திருக்கு. கேரளா இது வரைக்கும் கேரளாவில் வந்து bjp வந்து கால் பதிச்சதே இல்லை. சுரேஷ் கோபி வந்து பார்த்தோம்னா அந்த அளவுக்கு ஒரு வின்னிங் வந்து பண்ணியிருக்கிறாரு சீட்டில். கேரளாவில் வந்து பெரிய அளவில் வந்து ஒரு அவங்களுடைய அந்த ஓட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது பெரிய அளவில் வந்திருக்கு. ஸோ தமிழ்நாட்டிலையும் பார்த்தோம் அப்படின்னா என்னதான் bjp வந்து தோத்தாலும் அவங்க வந்து லாஸ்ட் டைமாவது ஏடிஎம்கே கூட அலைன்ஸில் இருந்தாங்க. இந்த வாட்டி வந்து அலைன்ஸில் இல்லை. அலைன்ஸில் இல்லாமலே பார்த்தோம்னா இந்த அளவுக்கு அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது பெரிய அளவில் வந்து உயர்ந்திருக்கு. அதுக்கு காரணம் annamalai அவர்களுடைய எஃபர்ட் அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதை தவிர்த்து மற்ற இடங்கள், அதாவது நார்த் ஈஸ்ட், குறிப்பாக அஸ்ஸாம், ஸோ அங்கே இருக்கிற அந்த நார்த் ஈஸ்ட் பெல்ட்டில் இருக்கிற மேகாலயா, இது மாதிரியான அந்த ஸ்டேட்ஸில், திரிபுரா, இது மாதிரியான ஸ்டேட்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே வந்து bjp வந்து ஓரளவுக்கு கால் பதிச்சிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து bjpக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ஸோ லாஸ்ட் டைமில் வந்து பார்த்தோம் அப்படின்னா nitishkumar அவர்கள் வந்து இந்தியா அலையன்ஸ்லேருந்து என்டிஏக்கு வந்ததும் வந்து ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா வந்து பார்க்கப்பட்டது. அண்ட் இதுக்கப்புறம் ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, நடிகர் pawankalyan அவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கடந்த 10 வருஷமாக கட்சி ஆரம்பித்து அது வரைக்கும் வந்து பெரிய அளவில் வின் பண்ணவே இல்லை, ஒரு சீட்டு கூட வின் பண்ணலை. 2014 இதே bjpக்கும் சந்திரபாபு அவர்களுக்கும் வந்து ஒரு வாய்ஸ் கொடுத்தாரு, வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கட்சியாக அவர் வந்து கண்டெஸ்ட் பண்ணும்போது அவர் பெரிய அளவில் வின் பண்ணல. அதுக்கப்புறம் 2019 வந்து வின் பண்ணல. ஆனால் இந்த வாட்டி அவருடைய வின்னிங் அப்படிங்கிறது அவருடைய டார்கெட் ஜெகன்மோகன் அவர்களை வந்து ஒரு எதிர்க்கணும், அதுவே வந்து அவருக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக ஆயிடுச்சு. பெரிய அளவில் வந்து ஒரு கால் பதிச்சிட்டாரு. ஸோ pawankalyan அவர்கள் வந்து இப்போ ஒருவேளை சந்திரபாபு அவர்கள் வந்து துணை பிரதமர் ஆனார் அப்படின்னா pawankalyan அவர்கள் வந்து சீஃப் மினிஸ்டர், ஆந்திராவோட சீஃப் மினிஸ்டர் ஆகிறதுக்கு கூட வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஒரு மாஸ்க் காட்டிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது தவிர்த்து தமிழ்நாட்டில் ஸோ டிஎம்கே விசிகா விடுதலை சிறுத்தைகள் அவங்க வந்து கொடுத்த அந்த 2 இடத்தையும் வந்து ஒரு க்ளீன் ஸ்வீப் பண்ணியிருக்காங்க, வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதையும் தாண்டி வந்து ஒரு ஓவராலாக ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ராகுல் காந்தி அவர்கள் போன தடவை அவரை வந்து ஒரு சின்ன பையன் அப்படின்லாம் வந்து கலாய்ச்சது, இதெல்லாம் தாண்டி இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக வந்திருக்கிறாரு. கண்டிப்பாக அடுத்த தடவை ராகுல் காந்தி அவர்கள் பிரைம் மினிஸ்டர் ஆகக்கூடிய அளவுக்கு ஒரு மாஸ் வந்து கூடியிருக்கு. அதுக்கு காரணம் அவருடைய அந்த பாரத் ஜோடோ யாத்ரா இதெல்லாமே வந்து பெரிய அளவில் வந்து கை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பெரிய ஒரு டஃப் கொடுத்து அடுத்த வாட்டி வந்து ஒரு பெரிய ஒரு ஃபைட் வந்து பண்ணி வின் பண்ணுறதுக்கான ஒரு பெரிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த எலெக்ஷன் அப்படிங்கிறது ரிசல்ட்ஸ் ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. ஸோ எந்த டவுட்டுமே இல்லை, modi அவர்கள் தான் பிரைம் மினிஸ்டர். ஸோ இந்த எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. ஸோ எந்த டவுட்டுமே இல்லை, modi அவர்கள் தான் வந்து பிரைம் மினிஸ்டராக வரப்போகிறாரு. ஸோ என்ன ஒரு சேலஞ்சிங்காக இருக்க போகுது அப்படின்னா, ஸோ bjp அவங்களுடைய அந்த கூட்டணி அவங்க சார்பில் எந்த ஒரு பில் அமெண்ட்மெண்ட் எது வந்து எந்த ஒரு சட்டத்தையும் கொண்டு வந்தாலும் ஸோ அப்போசிஷன் ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் அப்போசிஷனாக வந்து inidaalliance Congress வந்து இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு சூப்பரான ஒரு டஃப், அதை இப்போ தான் வந்து ஒரு சரிசமமான ஒரு பலத்தில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு அடுத்த 5 வருஷத்துக்கு வந்து ரொம்ப ஒரு சூப்பரான விஷயங்கள்லாம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதும். ஸோ நம்ம சேனல்லே வந்து இப்போ லாஸ்ட் டைம் வந்து அப்படி சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லை, ஆனால் இந்த எலெக்ஷன்ஸில் ஸோ எலெக்ஷன் நடக்கிற அந்த 1.5 மாதம் கேப்பில் எலெக்ஷன் ரிலேட்டடாக எந்த கருத்து கணிப்புகள் எதுவும் வந்து போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது. ஸோ ஜூன் 4க்கு அப்புறம் வந்து ரிலாக்ஸேஷன் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம சேனலில் இந்த பாலிடிக்ஸ் சம்மந்தமான வீடியோஸ்லாம் வந்து தொடர்ந்து வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு கண்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.